Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, தாயே, அம்மா, நீ கொண்டவனுடன் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருந்தாய். ஆனால் அவன் உன் மனதை கூட புரிந்து கொள்ளவில்லை. மனதின் சு உன்னை ஒரு சுமையாகவே பார்க்கிறான். உன்னிடம் முகம் கொடுத்து கூட பேசுவது கிடையாது. உன்னை உதாசீனப்படுத்துகிறான். உன்னை ஏளனமாக பார்க்கிறான். ஏனென்றால் உனக்கொரு மனது இருக்கிறது என்பதனையே மறந்துவிட்டு உன்னை தூற்றி காற்றில் விடுகிறான். நீ எப்படியாவது வீட்டிலிருந்து போய்விட மாட்டாயா என்று நினைக்கிறான். இதுதான் உன்னவனுக்காக நீ ஏங்கிக் கொண்டிருந்த நாட்களா? நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று வாழ்ந்து கொண்டிருந்தாய். நினைவுகளானது அப்படி ஒரு அலையின் கடலின் அலை போல நிற்காமல் ஓடிக்கொண்டே இருந்தது. அப்படி ஒரு நிலையில் உன்னுடைய வாழ்க்கை சிதைந்து போகும் என்று நீ நினைத்தாயா? யாரோடு அன்பாக வாழ வேண்டும் என்று நீ நினைத்தாயோ அந்த அன்புக்குரிய உன்னுடைய துணையானது உன்னை தூக்கி எறிவதற்கு தயாராக இருக்கிறது. இப்பொழுதும் கூட நீ தூக்கெறிய தயாராக இல்லை. உனக்கு குடும்பம் முக்கியம் என்று நினைக்கிறாய். இந்த வாராகியிடம் வந்து ஒரு தே கையேந்தி என்னுடைய குடும்பத்தின் சூழ்நிலையை மாற்றம்மா, என்னுடைய வாழ்க்கை துணையை எனக்கு அன்பாக அமைத்து தாம்மா என்று உன் மனக்குமுறலை கொட்டி கொண்டிருக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையானது நிரந்தர இன்பமாக இருக்க வேண்டும் என்றுதான் இந்த வாராகி நினைக்கிறாள். ஆனால் நிச்சயமாக அதை அமைத்து தரவும் என்னால் முடியும். நீ கவலைப்படாதே. அதற்கு முன்னால் உன்மேல் இருக்கும் வெறுப்பினை அவனிடமிருந்து எடுத்தாக வேண்டும். இல்லையென்றால் அந்த வெறுப்பானது துளிர்விட்டு பெரிய மரமாக ஆகிவிடும். பிறகு உன்னாலும் யாராலும் முடியாமல் போய்விடும். ஏனென்றால் ஒருவரை பிடிக்கவில்லை என்று வைராக்கியமாக இருப்பவர்களை ஒன்றுமே செய்துவிட முடியாது. ஏனென்றால் சூழ்நிலையால் ஒருவனுக்கு மனநிலைமை அப்படி இருந்தால் அதை மாற்றி அமைத்துவிட முடியும். ஏனென்றால் அந்த ஜாதக பொருத்தங்களை சரிவர பார்க்காமல் சிறப்பாக இல்லாமல் அமைத்துவிட்டால் இப்படி ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டு விழிப்பதாகும். ஏ எப்பொழுதுமே ஒரு பெண்ணானவள் அழுது கொண்டே இருக்க வேண்டுமா? நீ கேட்பது சரியான கேள்விதான். எந்த பெண்ணுமே அழுது கொண்டு இருக்க வேண்டும் என்று இந்த வாராகி ஒரு பொழுதும் சொல்ல மாட்டாள். எந்த ஆணாலும் எந்த பெண்ணாலும் ஒருவன் அழுது கொண்டு இருக்கும் பொழுது அந்த இடத்தில் சூலாயுதம் ஏந்தி அவர்களுடைய தீய சக்தியை அழிப்பதற்கு இந்த வாராகி உருவெடுத்து வருவேன் என்பதனை மறந்து விடாதே. அனைத்து தீய சக்திகளையும் இந்த வாராகி விரட்டி ஓட்டிவிட முடியும். ஏனென்றால் இந்த வாராகிக்கு மிக பெரிய சக்திகள் அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட நிலையில் அவளுடைய குழந்தைகளை எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டாள். தன்னுடைய குழந்தை நன்றாக வாழ்வதை பார்த்து எப்படி ஒரு தாயானவள் ரசித்து கொண்டிருக்கிறாரோ, மற்றவரிடம் பேசும் பொழுது தன் குழந்தையையும் தன்னுடைய குழந்தையின் உறவுகளையும் பற்றி பெருமையாக பேசிக்கொண்டிருக்கிறாளோ, அப்படிப்பட்டவள்தான் இந்த வாராகி. தன்னுடைய குழந்தைகளை தாய் எப்படி அரவணைத்து துன்பங்களை நாம் சுமந்து கொள்ள மாட்டோமா என்று ஏங்குவாள். நம் குழந்தை அனைவரிடத்தும் பெருமையாக வாழ வேண்டும், சிறப்பான செல்வமிக்க குழந்தையாக வாழ வேண்டும் என்றுதான் ஒரு தாயானவள் நினைப்பாள். அப்படிப்பட்ட ஒரு தாய்தான் இந்த வாராகி. உன்னுடைய சூழ்நிலைகள் எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், ஆனால் இந்த தாயானவள் உன்னை கை கொடுத்து அனைத்துக்கும் உன்னால் சமாளித்து வர முடியும் என்ற நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்துவேன். உன்னுடைய வாழ்க்கை மிகவும் வளமானதாக மாற்றி அழகாக ஒரு நிலையில் கொண்டு வந்து வைத்து விடுவேன். உன்னுடைய மன சுமையானது நீ எங்கு வேண்டுமானாலும் இந்த வாராகியிடம் இறக்கி வைக்கலாம். இந்த இடத்தில்தான் இந்த நிலையில்தான் என்றெல்லாம் கிடையாது. இந்த வாராகி எந்த சூழ்நிலையிலும் தன் குழந்தைகளிடம் இருக்கும் பாரத்தை இறக்கி வைத்து விடுவாள். தன்மேல் வைத்து கொண்டு சுமக்க ஆரம்பித்து விடுவாள். அது உனக்கு தெரியும். அதனால் இந்த வாராகியை எந்த நிலையிலும் நம்பலாம். எந்த சூழ்நிலையிலும் அந்த வாராகி உனக்கு உதவி செய்வேன் என்பதனை நினைத்து சந்தோஷமாக இரு. உன்னுடைய நிலையானது மாறி அமையும். நீ நினைப்பது போல் எந்த தவறும் நினை நடந்துவிடாது. உன்னுடைய துணையை நீ எப்படி விரும்புகிறாயோ அந்த வெறுப்பானதை உன்மேல் வைக்கும் அவர்கள் வெறுப்பானதை மாற்றி அமைத்து தருகிறேன். எந்த சூழ்நிலையிலும் நீ எந்த நிலையிலும் தவறான முடிவை மட்டும் எடுத்து விடாதே. ஏனென்றால் உன் வாழ்க்கை அழகாக இருக்க வேண்டும் என்று நினைத்து வாழ வந்தவள் நீ. அந்த சூழ்நிலையில் உனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமைந்து விட்டது என்றால் உன்னுடைய மன வேதனையானது மிகவும் குமுறலாக மாறிதான் கொண்டிருக்கும். அப்படி இருக்கும் பொழுது உன்னை தேற்றுவது மிகவும் கடினம்தான். ஆனால் இப்படியே உன்னை விட்டு அகன்று போய்விடுவேன் என்று நினைக்காதே. உனக்கான அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து உன்னுடைய நிம்மதிக்காக இந்த வாராகி உன் இல்லத்தில் தங்கி உன்னுடைய வாசமிகு வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்றித் தருவேன். நீ நான் என்று வந்து உன் வீட்டில் அமர்ந்தேனோ அன்றிலிருந்து உன் வீட்டில் ஒரு மனம் கமன்று கொண்டே இருக்கும். நீ அதை நீ பா கவனித்து பார். மனதின் க அந்த சுவாசமானது உனக்கு மிகவும் அழகாக இருப்பதாக உனக்கு தோன்றும். அந்த நிலையில் பார். அந்த இந்த வாராகி உன் இல்லத்தில் வந்து அமர்ந்து உன்னுடைய வாழ்க்கையை சிறப்பு மிக்கதாக மாற்றி தருவதற்காக காத்து கொண்டிருக்கிறேன். எந்த துணை உனக்குத்தான் என்று நினைத்தாயோ அந்த துணையை உனக்குத்தான் என்று அமைத்து தருகிறேன். எந்த நிலையிலும் உனக்கு அந்த உறவானது மிகவும் சா நல்ல உறவாக அமைத்து தருவேன். எந்த நிலையிலுமே உனக்கு அதுதான் நல்ல உறவாக இருக்குமாக மாற்றி தருவதற்கு இந்த வாராகி துணை இருப்பேன். இந்த வாராகி உன்னை ஏதோ ஒரு இடத்தில் விட்டுவிட்டு உன்னை ஏங்க வைத்துவிட்டு நகர்ந்து விட்டாள் என்று நினைக்காதே. உன்னுடனே இருக்கிறேன். உன்னை காப்பாற்றுவதற்காகவே இந்த வாராகி இருக்கிறேன். தைரியமாக இரு. உன் நிலை மாறும், நிச்சயமாக மாறும். உன் நிலையை மாற்றுவதற்கு இந்த வாராகிக்கு தெரியும். உன்னுடைய துணையிடம் நீ அன்பாக நடந்து கொள். அது என்றாவது ஒரு நாள் உனக்கு திரும்பி வரும். அந்த அன்பான வாழ்க்கையானது வீண் போய்விடாது. உன் குழந்தையின் வாழ்க்கையும் சிறப்பாக இருப்பதற்கு நான் வழிவகுக்கிறேன். இன்று வரை உனக்கு எந்த குழந்தையுமே இல்லை என்று நீ நினைத்தால் கூட அதையும் மாற்றி நான் உனக்கு தருவேன். நீ எந்த உறவுக்காக ஏங்கி தவித்து கொண்டிருக்கிறாயோ அதுதான் உன் கணவன் உறவை சொல்கிறேன். அப்படி நீ எந்த உறவுக்காக காத்து கொண்டிருக்கிறாயோ அந்த துணையின் உதவியை நீ உன்னுடைய பாசத்திற்கு நானும் ஏங்க வைக்கிறேன். உன்னுடைய பாசம் கிடைக்காதா, உன்னுடன் நாம் வாழ்ந்து விட மாட்டோமா என்று ஏங்கும் நிலையை கொண்டு வருவோம். அந்த நிலை மிகவும் அருகிலேயே இருக்கிறது. உன் வாழ்க்கை சிறப்பாக அமைகிறது. அதனால் நீ கவலைப்படாமல் இரு. எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு நகராமல் உன் வாழ்க்கை சுபமாக இருக்கும் அந்த நேரம்தான் நகருவேன். ஏனென்றால் உன்னுடைய சிரிப்பானது எனக்கு வந்து சேர்ந்த பிறகுதான் உன் இல்லத்திலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நான் சரி செய்த பிறகுதான் உன் பக்கத்திலிருந்து நகருவேன். அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கை அழகாக இருப்பதாக நான் மாற்றித் தருவேன். நீ கவலைப்படாமல் இரு. உன்னுடனே இந்த வாராகி இருந்து உன் வாழ்க்கையை சீர் செய்து உன்னுடைய துணையை உனக்கு அருமையாக அன்பாக அமைத்து தந்துதான் நகருவேன் என்பதனை என்றுமே மறந்துவிடாதே. உன் நினைவிலிருந்து அவர்களை கொண்டு வந்து நிறுத்துவது என்னுடைய கடமையாகும். இந்த தாயின் கடமையாகும். உன் நிலைமை மாறுவதற்கு இந்த வாராகி துணை இருக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் தைரியமாக இரு. ஜெய் வாராகி.